என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, நம்ம சாய் பிரார்த்தனை மையத்திலும் ரெண்டு இடத்துலையும் பிரார்த்தனை நடைபெறும். அதே போல அடுத்த புதன்கிழமை ஏப்ரல் 17ஆம் தேதி நம்மளுடைய ராமநவமி அப்பாவோட பிறந்த நாளாக நாம கொண்டாடுவோம். அதுல தன்வந்திரி யாகம் நடக்குது. அதுல எல்லாரும் கலந்துக்கோங்க. ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல காலையில 7 மணிக்கு. வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை அடுத்த நாள் 5 மணிக்கு பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் பிளஸ் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம் எல்லாம் சிறப்பாக 2 நாள் நடைபெறும். அனைவரும் வந்து அதில் கலந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்மளுடைய ஆசீர்வாதத்தோட ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவருக்கு ஒரு சந்தேகம். இந்த சந்தேகம் எல்லாருக்குமே வரும். நான் கேட்டிருக்கேன், ஏதாவது சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க சார், நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச விளக்கத்தை நான் சொல்றேன்னு. அவர் எனக்கு ஃபோன் பண்ண உடனே இந்த சந்தேகத்தை கேட்டார். சாயன்னா, பாபாவுக்கு விளக்கு எப்படி ஏத்துறது, எப்ப எப்ப ஏத்தலாம், எப்ப எப்ப ஏத்தக்கூடாது சாயண்ணா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த சந்தேகம் உங்க நிறைய பேருக்கு இருக்கும். பாபாவுக்கு விளக்கு ஏத்துறது ரொம்ப பிடிக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய சாய் சச்சரிதத்துல பாத்தீங்கன்னா தெரியும், பாபா தண்ணியில விளக்கு ஏத்துவார். எப்பயுமே துவாரகமாயில விளக்கு ஏற்றி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு இப்படிதான் படுப்பாரு. நைட்டு ஃபுல்லாவே அந்த விளக்கு எரிஞ்சு கொண்டு இருக்கும். பாபாவுக்கு விளக்கு ஏத்துறதுன்னு அவ்வளவு பிடிக்கும். நாம வீட்டுல எப்பயுமே பாபா முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன அகல் விளக்குல விளக்கு ஏத்துங்க, ரொம்ப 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 பிடிக்கும்னு. தினமும் அவருக்கு காலையில மாலையில விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. காலையில நம்ம எழுந்துக்கு விளக்கேற்றலாம், அல்லது ஈவினிங் விளக்கேற்றலாம். ரெண்டு வேளையும் விளக்கேற்றலாம், இன்னும் சால சிறந்தது. விளக்கு பண்டிகை நாள்ல, அப்ப ராமநவமி, ஒரு புத்தாண்டு, அல்லது பாபாவோட மகா சமாதி, இப்படி ஒரு முக்கியமான நாட்கள்ல, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்கள்ல பாபாவுக்கு விளக்காலே அலங்காரம் பண்ணலாம். ஒரு 5 விளக்கு, ஒரு 11 விளக்கு, இப்படி விளக்கு அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். ரொம்ப சந்தோஷப்படுவார். வீட்டுல விளக்கு ஏத்துனாவே அவ்வளவு பெரிய நல்லது. உண்மையிலே சொல்லுவாங்க, வீட்டுல விளக்கு ஏத்துனா அங்க லட்சுமி வருவாங்கன்னு அர்த்தம். நம்ம விளக்கு ஏத்தாம விட்டாதான் அந்த வீட்டுல கடவுள்கள் வரமாட்டாங்களே கண்டி. வீட்டுல தினமும் விளக்கேத்தி சாம்பிராணி ஊதுவத்தி ஏத்துனா அந்த வீடு தேடி செல்வம் வரும், லட்சுமி வரும், நம்ம கும்பிடுற எல்லா தெய்வங்களும் உள்ள வரும். எனவே விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பண்டிகை நாள்ல இப்படி விளக்கு ஏத்துறோம், தினமும் விளக்கு ஏத்தணும், இது எல்லாமே ஓகே சார். ஆனா விளக்கு எப்ப ஏத்தக்கூடாது அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு. நம்ம வீட்டுல எப்ப விளக்கு ஏத்தக்கூடாதுன்னா நேரம் நமக்கு நெருங்கிய உறவினர்கள் யாராவது இறந்துட்டா, இல்ல நம்ம வீட்டுல ஒரு இந்த மாதிரி ஒரு துயர செய்தி நடந்துட்டா, நமக்கு நெருங்கிய உறவினர்கள், நம்முடைய கணவருடைய மாமனார் மாமியார், அந்த வழி சொந்தங்கள், பங்காளி முறையில யாராவது இறந்துட்டாங்கன்னா கண்டிப்பா நம்ம வீட்டுல விளக்கு ஏத்தக்கூடாது. அன்னைக்கு இறந்துட்டாங்கன்னா கண்டிப்பா விளக்கு ஏத்தக்கூடாது.
அதே போல நம்ம வீட்டில் இப்போ நம்ம இங்கே தங்கியிருக்கோம், ஒரு பொண்ணு ஒரு பெரிய பொண்ணாயிடுது, அப்ப கண்டிப்பா விளக்கு ஏற்றக்கூடாது. அதே போல நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது, நான் இப்போ இங்கே இருக்கேன்னா இங்கே ஒரு குழந்தை பிறக்குன்னா கண்டிப்பா அப்ப நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த 3 விஷயங்கள்ல நாம கண்டிப்பா அன்னைக்கு விளக்கு ஏற்றக்கூடாது. எத்தனை நாள் கழிச்சு அந்த விளக்கு ஏற்றணும்? ஒரு மரணம் அடைஞ்சாங்கன்னா அந்த வீட்டுல காரியங்கள் முடியிற வரைக்கும் விளக்கு ஏற்றக்கூடாது சாய்ராம். அதுவும் நெருங்கிய உறவினராக இருந்தால் மட்டும்தான் அது. ரொம்ப நெருங்கிய உறவினராக இருந்தால் காரியம் முடியிற வரைக்கும் ஏற்றக்கூடாது. இல்லை நமக்கு தூரத்து சொந்தம்னா விளக்கு நீங்க ஏற்றலாம். அன்னைக்கு ஒரு நாள் நீங்க அன்னைக்கு அந்த மரணத்துக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு விளக்கு ஏற்றக்கூடாது, அடுத்த நாள் நீங்க விளக்கு ஏற்றலாம். ஆனா நமக்கு நெருங்கிய உறவினர்கள், பங்காளி முறை இப்படி ரொம்ப நெருக்கமா இருக்கிற உறவினர்கள் இருந்தா கண்டிப்பா நீங்க அந்த அவங்களுடைய இறப்பு காரியங்கள் ஒரு சில இடத்துல 7 நாள்ல செய்வாங்க, சில இடத்துல 15 நாள் செய்வாங்க. அப்ப அந்த காரியம் முடிஞ்சாதான் நீங்க வீட்டுல விளக்கு ஏத்தணும். அதே போல ஒரு பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சுன்னா, நம்ம வீட்டுல பெரிய பொண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணை திரும்ப தண்ணி ஊற்றி வீட்டுக்கு கொண்டு வரணும்ல, அதுக்கப்புறமா நீங்க விளக்கேற்றலாம். அது வரைக்கும் விளக்கேற்றதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். அதே போல் நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா கண்டிப்பா ஒரு அந்த குழந்தை அந்த தீட்டு எடுப்பாங்கல்ல, தாயும் குழந்தைங்களுக்கும் தீட்டு எடுக்கிற வரைக்கும் வீட்டுல விளக்கேற்றாம நாம அதுக்கப்புறமா விளக்கேற்றணும். விளக்கு மட்டும்தான் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனா பாபாவுக்கு வைக்க வேண்டிய தண்ணி, சாப்பாடு இது எல்லாமே வைக்கணும். டெய்லி வைக்கணும். டெய்லி வைங்க, அதுல எந்த தவறுமே இல்லை. அதே போல சாய்னா நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், ஆனா எங்க தூரத்து உறவினர் வந்து ஒருத்தர் அங்கே இறந்துட்டாரு, ரொம்ப தூரத்துல, அதாவது கடல் கடந்து சொந்த ஊர்ல இறந்துட்டாரு. நான் இங்க விளக்கு ஏத்தாம இருக்கேன்னா கண்டிப்பா ஏற்றக்கூடாது சார். அந்த காரியம் ரொம்ப நெருங்கிய கணவரோட நெருங்கிய உறவு இல்லை உங்களோட நெருங்கிய உணவு யாரா இருந்தாலும் ஏத்தாதீங்க, அது தவறு. அது அந்த காரியம் முடிஞ்ச உடனே ஏத்துங்க, ரொம்ப நல்லது. அதே போல தூர உறவுல ஒரு பொண்ணு பெரிய பொண்ணாயிடுச்சு, நான் வீட்டுல விளக்கு ஏத்தணும், கண்டிப்பா ஏத்தலாம். ஏன்னா அவங்க வந்தது எங்கேயோ, நீங்க இங்க விளக்கு ஏத்தாம இருக்கிறது தவறு. நம்ம வீட்டுல நடந்தாதான் அந்த மாதிரி நிகழ்ச்சியை கண்டி எங்கேயோ நடந்ததுக்கு நீங்க விளக்கு ஏத்தலாம், அதுல தவறே இல்லை. அவங்க வீட்டுல பெரிய பொண்ணாயிடுச்சு சாயனா நான் இங்க ஏத்தணுமா, கண்டிப்பா ஏத்தலாம், அதுல எந்த தவறுமே இல்லை. அதே போல எங்கேயோ நம்ம சொந்தக்காரங்களுக்கு குழந்தை பிறக்குது, அது நமக்கு தீட்டு நினைச்சுன்னு விளக்கு ஏத்தாம இருக்கக்கூடாது. அதெல்லாம் கண்டிப்பா நீங்க வீட்டுல விளக்கு ஏத்தலாம், தவறல்ல. ஏன்னா அது எங்கேயோ நடக்கிற விஷயம், நம்ம வீட்டுக்கு அது தீட்டு வராது. அதே போல எப்ப வீட்டுல விளக்கு என்னன்னா ஏத்தக்கூடாது. இன்னொரு விஷயமா இருக்கு, நம்ம வாழ இங்க நான் இங்க வசிக்கிறேன்னா இங்க பக்கத்துல இல்ல சொந்த இந்த நம்ம சந்துல யாராவது இறந்துட்டா அவங்க நம்ம சொந்தக்காரா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்களா கூட இருப்பாங்க, நம்ம நெருங்கிய பக்கத்துல பழகினவங்களா இருப்பாங்க. அந்த சாவுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா, இல்ல நம்ம பக்கத்து சந்துல இருந்தா அந்த சாவு எடுக்காம வீட்டுல விளக்கேற்றக்கூடாது.
அந்த மரணம், அந்த இறந்து போனவங்க எடுத்துட்டு போயிட்டு அடுத்த நாள் விளக்கேற்றுங்க. அன்னைக்கே நீங்க விளக்கேற்றி கும்பிடணும்னு அவசியம் இல்லை, கும்பிடக்கூடாது, அப்படி தவறு, அதை புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி சமயத்துல மட்டும்தான் விளக்கேற்றக்கூடாது. மற்ற நேரத்துல நீங்க விளக்கேற்றலாம். ஆனா நீங்க ஏன் வீட்டுல அந்த மாதிரி நேரத்துல விளக்கேற்றணும்? நீங்க உங்க வீட்டுல பாபா மட்டும் இருக்க மாட்டாரு, எல்லா தெய்வங்களும் இருக்கும். நீங்க பாபா மட்டும் வச்சு கும்பிட்டு இருக்க மாட்டீங்க. எல்லா விநாயகர், அம்மன், கிருஷ்ணர், ராமர், பெருமாள், இப்படி சகல தெய்வங்களை வச்சு கும்பிடுவீங்க. அப்ப நாம கண்டிப்பா விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. இதுவே பாபா மட்டும் வச்சிருந்தீங்கன்னா பாபாவுக்கு எந்த தீட்டுமே இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, பாபாவுக்கு எந்த தீட்டுமே இல்லை. நீங்க விளக்கேற்றலாம், தவறே இல்லை. ஒரு மரணம் கேட்டுட்டோம், மூணாவது நாள் நீங்க வந்து விளக்கேற்றலாம். அந்த காரியெல்லாம் முடியணும்னு அவசியம் இல்லை. பாபா மட்டும் வச்சிருந்தீங்கன்னா ஏற்றலாம். ஆனா நம்ம வீட்டுல அப்படி வச்சிருக்க மாட்டோம், எல்லா தெய்வங்களும் வச்சிருக்கோம். எனவே காரியங்கள் முடிஞ்ச உடனே ஏத்துங்க, ரொம்ப ரொம்ப நல்லது இது. ஆனா விளக்கு ஏத்தாம மட்டும் வீட்டுல இருக்கக்கூடாது சாய்ராம். விளக்கு ஏத்தாம சில பேர் சாய்ராம் ஒரு மரணம் அடைஞ்சா ஒரு வீட்டுல ஒரு வருஷம் விளக்கு ஏத்தாம இருப்பாங்கன்னா அது ரொம்ப, அது விளக்கேத்தாம இருந்தா அந்த வீடு விளங்காம போகும்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே சொல்றேன், விளக்கு ஏத்தனாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த காலையிலும் மாலையிலும் இரண்டு வேளைகளிலும் எந்த வீட்டுல விளக்கு ஏத்துறாங்களோ அந்த வீடு மிக சுபிட்சமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நீங்க யாராவது கஷ்டப்படுறாங்க, நீங்க இல்ல நீங்களே யோசனை பண்ணி பாருங்களேன், நான் விளக்கே ஏத்துறது இல்லை, என்னால முடியலன்னு அப்படி சொல்ற வீடை போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஒரு பாழடைஞ்ச வீடா இருக்கும். இல்லைன்னா ஏதோ நோயாளியா இருக்கிற மாதிரி இருப்பாங்க அந்த வீட்டுல, இல்லைன்னா வறுமையில இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த வறுமையும் நோயும் உடம்புல நோயும் இல்லாமல் போவதுன்னா கண்டிப்பா விளக்கு ஏத்தி ஆகணும். ஆனா நம்ம தலையெழுத்து விளக்கு ஏத்தாத நம்மளை கர்ம வினை தடுத்து விளக்கு ஏத்துறதை தடுக்கும். எனவே ஒவ்வொரு வீட்டிலும் காலை மாலை ரெண்டு வேளைகளும் விளக்கு ஏத்துங்க. விளக்கேற்றும் வீட்டில் மகாலட்சுமி வாசம் கொள்வாள் என்று சொல்லுவாங்க. எனவே உங்க வீட்டுல வறுமை நீங்கணுமா, நோய் நீங்கணுமா, அல்லது நம்ம வீட்டுல இருக்கிற கஷ்டங்கள் தீரணுமா, கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் இருக்கணுமா, இப்படி எல்லாமே நமக்கு நடக்கணும்னா எந்த வீட்டுல விளக்கேற்றி கடவுளுக்கு பூஜை செய்கிறார்களோ, காலையில மாலையில விளக்கேற்றுறாங்களோ அந்த வீடு உண்மையிலே மிக சந்தோஷமாக இருக்கும். இது அனுபவபூர்வமான உண்மைகள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே எந்த நேரத்துல விளக்கேற்றணும், எந்த நேரத்துல விளக்கு ஏற்றக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டீர்கள். அதன்படி நீங்க உங்க வாழ்க்கையில கடைபிடிங்க. வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இதே போல ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கான பதில் கிடைக்கும். அதே மாதிரி அன்னதானத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரியல அந்த ஜிபே நம்பர்ல உங்களால முடிஞ்சதை உதவி செய்யுங்க. வருகின்ற ராமநவமி சிறப்பாக நாம் கொண்டாடுவோம் பாபாவின் பிறந்த நாளாக. ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.